அன்றைக்கு மட்டும் ராமதாஸ் வீரப்பனை தொடவே கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருந்தாருன்னா வாய்ப்பே கிடையாது வீரப்பனை பிடிப்பதற்கு. தொட்டு கூட பார்ப்பதற்கு அரசாங்கத்திற்கு அன்றைக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. ஒரு அறிக்கை மட்டும் விட்டிருந்தால் வீரப்பனை தொட்டால் வேறு மாதிரி முடியும் என்று ராமதாஸ் அன்றைக்கு. ஏன்னா நீ காடு வெட்டி குருவியே காப்பாற்றாதால் நீ நாட்டில் இருக்கிறவங்களே காட்டில் இருக்கிறவன் நீ எப்படி காப்பாற்றுவ?
எந்திரிப்பா. ஏய், ஏண்டா கை கட்டுற? கையெடு. சத்திரிய வம்சம்டா, யாருக்கும் கை கட்டக்கூடாது.
அதெல்லாம் அவங்க அங்கேருந்து தான் டால்ஃபினை பார்ப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. டால்ஃபின் வரலன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும். டால்ஃபின் அங்கே வருதுன்றதுக்காக ஈசிஆர் ரோடையே கட் பண்ணி அங்கே போக்குவரத்தே போகக்கூடாதுன்ற கோரிக்கையெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதெல்லாம்
ஸ்க்ரீனை திறந்தேன்னா கடலில் தான். டால்ஃபின்ஸ் வந்து இங்கே every week once or twice வந்துடும்.
சொல்கிறீங்களா, கஷ்டப்படுறாங்க ஊமை ஜனங்கள், இவர்கள் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, தாலியை விற்று ச இது கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? ஏன் இவங்கெல்லாம் வன்னியர்கள்லாம் சேர்ந்து கோனேரி குப்பத்தில் ஒரு இடத்த வாங்கி வச்சிருக்கீங்களா வன்னியர் ட்ரஸ்ட்டுன்னு, அதெல்லாம் உங்கள் குடும்ப சொத்தாக்கிட்டீங்களா? அதெல்லாம் பிரித்து கொடுங்களா அந்த வன்னியர்கிட்ட பல கோடி.
வன்னியர் சங்கம் என்று எண்பது காலங்களில் ஆரம்பிக்கும் போது வன்னியர்களுக்காக ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகம் வேண்டும், அதற்கெல்லாம் நீங்கள் வன்னிய மக்களாகிய நீங்களெல்லாம் நிதி தந்தால்தான் ஒரு மிகப்பெரிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தை நாம் அமைக்க முடியும், அது வன்னியர்கள் மட்டுமே பயன்பெறுகின்ற வகையில் அதை உருவாக்குவோம் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார்.
வன்னியர் அறக்கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அறக்கட்டளைன்னு பேர் மாற்றிட்டாங்க, லா காலேஜ் வச்சுருக்காங்க. அதில் எத்தனை வன்னியர்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக சீட்டு கொடுக்குறீங்க, எவ்வளோ பேர் நீங்கள் படிக்க வைக்கிறீங்க அப்படின்ற விஷயம்.
இது ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, அந்த அதை உருவாக்குறதுக்கு யார் பணம் கொடுத்தா என்ன சொல்லி வசூல் பண்ணீங்கன்னு கேட்குறேன் நான். வன்னியர்கள்ட்ட வசூல் பண்ணி உங்களுடைய வன்னியர்களுடைய பொது சொத்தாக விளங்கும் தானே நீ அதை பண்ண, இன்னைக்கு அதை என்ன பண்ணன்னு கேட்குறேன் நான்.
வசூல் செய்யப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய் பணத்திலும் சில பேர் டிடியாக கொடுத்தார்கள், செக்காக கொடுத்தார்கள், ரொக்கமாக கொடுத்தார்கள். சில பேர் தாலியெல்லாம் அடமானம் வைத்து தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் இலவசமாக படிக்கும் என்று வன்னிய மக்கள் எல்லாம் பணம் கொடுத்தார்கள். இப்படி கொடுக்கப்பட்ட பணத்தில் உருவாக்கப்பட்டது தான் கோனேரி குப்பம் அருகே உள்ள வன்னியர் நிகர்நிலை பல்கலைக்கழகம்.
சுசிலா உனக்கு தெரியாதா? சுசிலா காலில் உளுந்து பதவி வாங்கிட்டு வந்தவன் தானே சிஎன்ஆர். சுசிலா காலில் உளுந்து எனக்கு பதவி கொடுங்கன்னு கொஞ்ச நாள் நீ வன்னியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த அன்னைக்கு அன்னைக்கு ராமதாசனுடைய நடவடிக்கை உனக்கு தெரியாதா? அன்றைக்கு அவர் கொடுக்குன்ற இதெல்லாம் குடிச்சிட்டு இருந்தீல்ல. நீங்கள் ஒரு இரண்டாவது ஒரு லிவிங் டுகெதரில் இருக்கீங்க, அதை வந்து நீ அந்த ஃபோட்டோவை வெளியிடுறான் ஒரு பையன் அப்படின்னு அவர் நினச்சாருன்னா எவ்வளோ கோவம் வரும். உங்களை முடக்கி இவ்வளோ கோடி ரூபாய் செலவு சொத்தை உங்களுக்கு சேர்த்து வச்ச பையன் உங்களை முடக்கி ஒரே இடத்துல உட்கார வச்சு அரசியல் எதுலேயுமே நீ தலையிடக்கூடாது என்று சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? இந்த கோவம் தான் அவருக்கு வந்து.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
என்ன சரின்னா சரி, போ போ.
தொண்ணூத்தாறு எம்எல்ஏவும் பதினெட்டு எம்எல்ஏவும் இருக்கும்போது அஞ்சு வருஷம் ஆட்சியை காப்பாற்றணும்னு சொல்கிறாரா? இதுக்கு இடையில தான் பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு.
ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல்.
அந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி வைத்துக்கொண்டே திமுக அரசுக்கு பதினெட்டு எம்எல்ஏ ஆதரவு கொடுத்தால் அதிமுகவோடும் திமுகவோடும் ஒரே நேரத்தில் கூட்டணி வைத்தால் மோசடி கட்சி எந்த கட்சி? அம்மா ரெண்டு கட்சியோட கூட்டணி வச்சோம் அந்த கட்சிமா உங்களுக்கு ஞாபகம் இருக்காமா? எப்படி அது மாதிரி இல்லையே அப்படின்னாங்க. நீங்கள் போன எம்பி தேர்தலில் ஏழு சீட்டு கொடுத்தீங்கல்ல, அந்த ஏழு தொகுதியும் உங்கள் நீங்கள் வாங்கிட்டு எம்பி நிற்கும் போது அந்த பதினெட்டு எம்எல்ஏ யாருக்கும் ஆதரவு கொடுத்தாங்க? கவர்னர்கிட்ட கொடுத்த லெட்டர் ரிட்டர்ன் வாங்கிட்டு வந்தாங்களா, வாபஸ் வாங்கிட்டாங்களான்னு கேட்டேன். அதற்கு பிறகு அவர்கள் இறக்குன்ற வரைகளில் இவர் வாசல்லே மெரிக்க மெரிக்க விடாமல் ஆக்கிய ஒப்பற்ற தலைவி ஜெயலலிதா அவர்கள்.
என் மீதும் தமிழக அரசின் மீதும் காவல்துறை மீதும் அவதூறுகளை பரப்பி வரும் டாக்டர் ராமதாஸ் மீது சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அவர் மீது அரசின் சார்பில் அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்படும்.
நாங்கள் தொண்ணூத்தாறு எம்எல்ஏ வைத்திருந்த உங்களுக்கு பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு கொடுத்து ஐந்தாண்டுகளும் இந்த ஆட்சியை நிறைவேற்றி இந்த ஆட்சியை காப்பாற்றியது பாமக. அப்போ என்ன மயிர் பிடுங்கிட்டு இருந்தியா இடஒதுக்கீட்டை பற்றி?
எங்கள் இதில் பெருசாக யாரும் வன்னியருங்கிறதுனால பெருசாக யாரும் நாங்கள் பெரிய லெவலில் யாரும் கிடையாது. இவங்களும் படிச்சிருக்காங்க, அவங்களும் படிச்சிருக்காங்க, நாங்களும் படிச்சிருக்கோம், எல்லாருமே படிச்சிருக்கிறோம். படித்த யாருமே நாங்கள் வேலைக்கு போகிறது கிடையாது, வீட்டில் தான் இருக்கோம், ஹவுஸ் அரெஸ்ட்டாக தான் இருக்கோம். ஏன் எங்களுக்கும் ஒரு இருபது சதவீதம் பர்சன்டேஜ் ஒதுக்குனா நாங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு போவோம். கண்டிப்பாக எங்களுக்கு இதை ஒதுக்கி வேணும் இருபது பர்சன்டேஜ்.
எனக்கு தெரிந்து பாமகவினுடைய தொண்டர்கள் எண்பது சதவீதத்திற்கு மேல் ராமதாஸ் அவர்களிடம்தான் இருக்கிறார். அதை விட முக்கியமானது என்னவென்றால் பாமகவினுடைய நிறுவனர் யாருன்னா அதே ராமதாஸ் தான்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க புதிய உழைப்பாளர் கட்சியின் நிறுவன தலைவர் திரு Thiruvarur Gandhi அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருந்தோம் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, அதுக்கப்புறமா அன்புமணி ராமதாஸ் இடையேயான அந்த மோதல் சார்ந்த விஷயங்கள் பார்த்துருந்தோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வன்னியர் அறக்கட்டளை சொத்து தான் இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பேச்சு அடி அடிப்படுறதில்ல. வன்னியர் அறக்கட்டளைக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களோட சொத்து விவரம் எப்படி இருந்துச்சு, ராமதாஸ் அவர்களோட நிலை என்னவா இருந்துச்சு அப்படின்ற விஷயங்களை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த இவர்கள் இந்த வன்னியர் என்ற அமைப்புக்குள் வருவதற்கு முன்பு இவர்களுடைய பொருளாதார நிலைமை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
அஞ்சு ரூபா டாக்டர்.
கட்சியோட பேர் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளிகளுக்கு உள்ள கட்சி. அந்த கட்சியில் இருக்கிறவர்கள் பாட்டாளிகள். ஆனால் அதனுடைய தலைவர் போகின்ற வாகனமெல்லாம் ஆடி, பென்ஸு, இன்றைக்கு இருக்கிற அதானி அம்பானி அம் அம்மா அம்பானி அதெல்லாம் அவங்க அங்கேருந்து தான் டால்ஃபினை பார்ப்பாங்க.
பென்ஸு கார். பென்ஸு காரு, ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு, வில்லா,
நீங்கள் பார்த்துருப்பீங்க. டால்ஃபின் வரலன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும். டால்ஃபின் அங்கே வருதுன்றதுக்காக ஈசிஆர் ரோடையே கட் பண்ணி அங்கே போக்குவரத்தே போகக்கூடாதுன்ற கோரிக்கையெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதெல்லாம் ஆ போகக்கூடாது.
படகெல்லாம் போகக்கூடாது.
ஏன்னா அவங்க வந்து ரசி
அவர் பேசுகிறப்ப கேட்கறதுக்கு வந்து நல்லா இருந்தாலுமே அங்கே இருக்கிற ஏழை மீனவர்களோட வாழ்வாதாரம்லாம் பாதிக்கும்ல.
அவருக்கு என்ன அதை பற்றி ஏங்க உன்னை அந்த இடத்துல உட்காந்து அந்த டால்ஃபின் பார்க்க வச்சுருந்த சமுதாயத்துக்கே நீ விசுவாசமாக இல்லை. நான் கேட்குறேன், அந்த சாலை
தொடர்ச்சியாக பேசுகிற சார், மே ஏறுற மேடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் மக்கள் கஷ்டப்படுறாங்க, கூலிக்கு கஷ்டப்படுறாங்க, கூலி வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி
உண்மை உண்மையை தான் சொல்கிறாரு. அதே என்ன செய்யணும்? நீ ஒரு வித்தை கற்று வச்சிருக்கீல்ல, ஒன்றுமே எந்த வேலையும் செய்யாமல் உங்கள் அப்பா சொல்கிறான் தூங்கிட்டு தான் இருந்தேன்னு தானே ராமதாஸ் சொன்னார் பேட்டியில். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவன் சும்மா தூங்கிட்டு இருப்பான், அதெல்லாம் ஒன்று தூங்கிட்டு.
பிரச்சாரத்து பிரச்சாரத்துக்கே கட்சி வேலையே பண்ணலை அப்படின்னு.
அப்போ தூங்கிட்டு இருக்கிற உன்னை உனக்கு இவ்வளோ வசதி வாய்ப்புகள் இவ்வளோ சௌரியம்லாம் வந்துருச்சுல்ல, அந்த அந்த விஷயத்தை வன்னியர்கள் கற்றுக்கூடா.
இதே ஐயா ராம்
ஏழை வன்னியர்கள் நீ சொல்கிறீங்களா கஷ்டப்படுறாங்க, ஊமை ஜனங்கள், இவர்கள் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, தாலியை விற்று ச இது கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? ஏன் இவங்கெல்லாம் வன்னியர்கள்லாம் சேர்ந்து கோனேரி குப்பத்தில் ஒரு இடத்த வாங்கி வச்சிருக்கீங்களா வன்னியர் ட்ரஸ்ட்டுன்னு, அதெல்லாம் உங்கள் குடும்ப சொத்தாக்கிட்டீங்களா? அதெல்லாம் பிரித்து கொடுங்களா அந்த வன்னியர்கிட்ட பல கோடி.
இல்லை, அதை தான் பல பேர் கேட்குறாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வன்னியர் அறக்கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அறக்கட்டளைன்னு பேர் மாற்றிட்டாங்க, லா காலேஜ் வச்சுருக்காங்க, அதில் எத்தனை வன்னியர்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக சீட்டு கொடுக்குறீங்க, எவ்வளோ பேர் நீங்கள் படிக்க வைக்கிறீங்க அப்படின்ற விஷயம்.
இது ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, அந்த அதை உருவாக்குறதுக்கு யார் பணம் கொடுத்தா என்ன சொல்லி வசூல் பண்ணீங்கன்னு கேட்குறேன் நான். வன்னியர்கள்ட்ட வசூல் பண்ணி உங்களுடைய வன்னியர்களுடைய பொது சொத்தாக விளங்கும் தானே நீ அதை பண்ண. இன்னைக்கு அதை என்ன பண்ணன்னு கேட்குறேன் நான்.
அது அரசு வந்து ஒருங்கிணைக்குதுன்னு தெரிஞ்ச உடனே நைட்டோட நைட்டாக பேர் மாற்றிட்டாருன்ற மாதிரி கம்ப்ளைண்ட். அது மாதிரி சிஎன்ஆர் ராமமூர்த்தி திருப்பி சொல்லி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு.
ஆ இப்போ வரைக்கும் பாருங்க இந்த சார் அவர் அது ஓகே. இந்த இவர்களுக்கு இவர்களெல்லாம் இது மாதிரி ஆவதற்கு காரணமே அவர் தான். அந்த அந்த டிபேட்லாம் ஒரு நாளைக்கு வச்சுக்குவோம்.
இல்லை, அவர்கிட்ட ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம்.
ஏன்னா அதெல்லாம் இவர்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தனி மனித விமர்சனத்தை வந்து அந்த சிஎன்ஆர் வந்து வைக்கக்கூடாது. நான் இந்த இது நிகழ்ச்சி மூலியமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். கொள்கை ரீதியாக நீ பேசு ராமதாஸையோ அன்புமணியோ கொள்கை இப்போ நான் பேசுகிறேன்ல, ஏதோ தனி மனிதனா அவங்கள அவங்கள பேசுகிறேன்னா அவர்களுடைய கொள்கை இந்தந்த விஷயத்தில் தப்புன்னு சொல்கிறேன். நீ வந்து பர்சனலாக அன்னைக்கு சுசிலா உனக்கு தெரியாதா? சுசிலா காலில் உளுந்து பதவி வாங்கிட்டு வந்தவன் தானே சிஎன்ஆர். சுசிலா காலில் உளுந்து எனக்கு பதவி கொடுங்கன்னு கொஞ்ச நாள் நீ வன்னியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த அன்னைக்கு அன்னைக்கு ராமதாசனுடைய நடவடிக்கை உனக்கு தெரியாதா? அன்றைக்கு அவர் கொடுக்குன்ற இதெல்லாம் குடிச்சிட்டு இருந்தீல்ல, இன்னும் கேவலமாக அவனை பேசணும். ஏன்னா தனி மனிதனுடைய அட்டாக்குன்றது வந்து அரசியலில் இருக்கக்கூடாது. இப்போ உன்னை பற்றி பேசுவாங்களா, அடுத்தது உன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசுவாங்களா, அப்புறம் அப்புறம் உனக்கு கோபம் வரும்ல. அப்போ நீ கொள்கை ரீதியாக இரு. கொள்கை ரீதியாக அத்தனை அவர்களுடைய கொள்கையும் தவறான கொள்கை. அதற்கு கூட இருந்து உடந்த உடந்தையாக இருந்தது நீ தானே பொது பொதுச்செயலாளர். எவ்வளோ பெரிய பதவி நீ கையெழுத்து போட்டன்றீல்ல. சில ஆவணங்கள்லாம் நான் கையெழுத்து போட்டேன், நான் தான் பொது ஏ உனக்கு அவங்க கொடுத்ததுனால தான்டா உனக்கு அந்த பதவி. அவங்கள நீ வேறு மாதிரி விமர்சனம் பண்ணுற, ஜாதி இல்லைன்னும் போது நீ எப்பறம் அந்த ஜாதி இல்லாதவங்கள்ட்ட பொறுப்பு வாங்கின?
அன்னைக்கு வாங்கினில்ல? கொள்கை ரீதியாக எது யாராக இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, வன்னியர் சமுதாயத்தினுடைய ஒரு மூத்த தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள், எனக்கும் நான் போய் அவரை பார்த்தேன். இந்த இவ்வளோ பிரச்சனை இல்லை, நான் அவர் மீது வழக்கு பதிவு செய்து இந்த கோனேரி குப்பம் சொல்கிறீங்களா, இதுக்கு வந்து நான் வழக்கு பதிவு செய்தவன். அவர் மீது அன்னைக்கு இருந்த டி ஏடிஜிபியாக இருந்த திரிபாதியிடம் வழக்கு கொடுத்து அன்றைக்கு இருந்த முதலமைச்சராக இருக்கிற அம்மாவிடம் நேரடியாக மனு கொடுத்தவன். ஆனால் நான் வந்து இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை அவருக்கு வரும்பொழுது நான் நேராக போகிறேன்.
இந்த ஒரு நிலைமை அவருக்கு வரதுக்கான காரணம் என்ன? இந்த தொடர்ச்சியான அன்புமணிக்கும் ராமதாஸ் அவர்களுக்குமான அந்த மோதல் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன?
உங்கள் பையன் நீங்கள் உட்காந்துருக்கிற இடத்துக்கு பின்னாடியே ஒரு ஒட்டுக்கு கருவியை வச்சா உங்களுக்கு அவ்வளோ கோவம் வரும். நீங்கள் ஒரு இரண்டாவது ஒரு லிவிங் டுகெதரில் இருக்கீங்க, அதை வந்து நீ அந்த ஃபோட்டோவை வெளியிடுறான் ஒரு பையன் அப்படின்னு அவர் நினச்சாருன்னா எவ்வளோ கோவம் வரும். உங்களை முடக்கி இவ்வளோ கோடி ரூபாய் செலவு சொத்தை உங்களுக்கு சேர்த்து வச்ச பையன் உங்களை முடக்கி ஒரே இடத்தில் உட்கார வச்சு அரசியல் எதுலேயுமே நீ தலையிடக்கூடாது என்று சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும். இந்த கோவம் தான் அவருக்கு வந்து.
ஆனால் அந்த எல்லா அதிகாரத்தையும் அவர்கிட்ட கொடுத்ததே ஐயா ராமதாஸ் அவர்கள் தானே.
சரி, இப்போ ஒரு நிறுவனம் இருக்குது, இந்த நிறுவனமே இருக்குது, ஒருத்தரை மேனேஜராக ஒப்படைக்கிறீங்க, அப்பா பார்த்துக்கப்பான்னு ஓனர் ஒப்படைக்கிறாரு. அந்த நிறுவனத்தை வந்து குட்டிச்சவராக ஒருத்தன் ஆக்குறான்னு வச்சுங்க, அவனை வச்சுருப்பீங்களா? உங்கள் ஓனர் என்ன செய்வார்? உடனே அவனை தூக்கி வெளில போடு, ஒன்று நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லுவார்ல. அதுதான் அவர் செஞ்சுருக்காரு. நீ நல்லா செய்வேன்னு கொடுத்தாரு. கொடுத்ததுலேருந்து நீ என்ன பண்ண? ஒன்றுக்கிட்ட கொடுக்கும் போது நீ கட்சிக்குள்ளே வரும்போது மத்திய அமைச்சர்கள், மாநிலத்தில் பதினெட்டு எம்எல்ஏக்கள்,
மாநில அந்தஸ்து பெற்ற கட்சி
கட்சி எல்லாமே இருந்ததோட உன்னை உன்னிட்ட ஒப்படைச்சார்ல, நீ என்ன பண்ண அதுக்கு பிறகு?
அதிமுக திமுகவுக்கு ஈக்குவலாக பாமகன்ற ஒரு கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்துச்சு. பல பேர் பேசப்பட்ட ஒரு கட்சியாக இருந்துச்சு. பல முக்கியமான தலைவர்கள் வந்து அணுகக்கூடிய ஒரு கட்சியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கட்சியில் ஒரு வெறும் ஒரு அஞ்சு எம்எல்ஏ கூட்டணிக்காக வெயிட் பண்ணணும்.
இப்போ நான் வந்து நான் நிறையா விவாதத்தில் தொண்ணூத்தாறு எம்எல்ஏ திமுக ஜெயித்தாங்க. லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக முதலமைச்சராக கலைஞர் வரும்போது அப்பொழுது பதினெட்டு எம்எல்ஏக்கள் பாமக.
ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில்
இப்போ நான் வந்து இவர்கிட்ட இதை வந்து அஞ்சு வருஷமாக கேட்டுட்ருக்கேன், பத்து வருஷமாக கேட்டுட்ருக்கேன், பதில் சொல்லலை. நேற்று ஒரு அறிவு கட்டத்தனமாக இந்த குற்றவாளியை ஒப்பு ஒப்பு ஒப்புக்கொள்வாங்களே சில விஷயத்த, அது மாதிரி முந்தா நாள் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், அதையும் தயவு செய்து இதில் சேர்த்து வெளியிடுங்க.
வளர்றதுன்ற அன்புமணி அவர்கள் பேசின பேச்சு
ஆ பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, எனக்கு எம்பி கொடுத்தீர்கள் என்று சில பேர் சொல்லுகிறீர்கள் திமுகவில், நான் அவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்கிறேன், நாங்கள் தொண்ணூத்தாறு எம்எல்ஏ வைத்திருந்த உங்களுக்கு பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு கொடுத்து ஐந்தாண்டுகளும் இந்த ஆட்சியை நிறைவேற்றி இந்த ஆட்சியை காப்பாற்றியது பாமக. அப்போ என்ன மயிர் பிடுங்கிட்டு இருந்தியா இடஒதுக்கீட்டை பற்றி? ஏண்டா அறிவு வேணாம் உனக்கு, இதை பேசுறிய அறிவு வேணாம் உனக்கு, அதை கேட்பாங்களா வன்னியர்கள்? இப்போ நாங்களாம் கேட்டால் உனக்கு கோபம் வருது.
இல்லை, எம்பியா இருக்கும்போது இந்த கோரிக்கை எத்தனை வாட்டி வச்சிங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
நீ நான் சட்டம் பாராளுமன்றத்தில் பேசாமல் விட்டதை கூட விட்றா, நீ இங்கே இப்போ இப்போ பேசுறிய பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு தான் ஆட்சி ஆட்சியில் இருக்கும் போது என்ன பண்ணியிருக்கணும்? எனக்கு கொடுக்கலன்னு ஆட்சியை கவுத்துறேன்னு சொல்லியிருக்கணும்ல, கோரிக்கை வச்சிருக்கணும்ல.
இல்லை ஆதரவே கொடுக்க மாட்டேன்ற கோரிக்கை வச்சிருக்கணும்ல. இன்னொரு அயக்கத்தனம் பேசுகிறான் பாருங்க. தொண்ணூத்தாறு எம்எல்ஏவும் பதினெட்டு எம்எல்ஏவும் இருக்கும்போது அஞ்சு வருஷம் ஆட்சியை காப்பாற்றணும்னு சொல்கிறாரா? இதுக்கு இடையில தான் பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு.
ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல்
அந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி வைத்துக்கொண்டே திமுக அரசுக்கு பதினெட்டு எம்எல்ஏ ஆதரவு கொடுத்தால் அதிமுகவோடும் திமுகவோடும் ஒரே நேரத்தில் கூட்டணி வைத்தால் மோசடி கட்சி எந்த கட்சி? நீ இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கும்போது என்ன பண்ணிருக்கணும்? பதினெட்டு எம்எல்ஏ வாபஸ் வாங்கிட்டு போயிருக்கணும்ல.
ஆட்சியை கவுந்துருக்குமே, திருப்பி தேர்தல் வந்திருக்கும்ல காங்கிரஸும்.
அது ரெண்டாவது, அது காங்கிரஸ் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு எம்எல்ஏ இருந்தாங்க, அதனால ஆட்சி இருந்திருக்கும். இவர் இவர் மயிர் பிடுங்க முடியாதாங்க. நான் சொல்லுகிறது என்றால் உனக்கு அந்த ஜாதி உணர்வோ இல்லை கட்சியில் அசிங்கமாக இருக்குமே அப்படி போய் போய் செஞ்சிருக்கும். இதை தான் நான் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை நான் பார்க்கும்போது நேரடியாக பார்க்கும்போது அதை சொன்னேன். அதை உங்களுக்கும் அந்த ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன், அதை நீங்கள் ரிலே பண்ணுங்கள். அந்த அம்மாட்ட சொன்னேன், அம்மா ரெண்டு கட்சியோட கூட்டணி வச்சோம் அந்த கட்சியுமா உங்களுக்கு ஞாபகம் இருக்காமா, எப்படி அது மாதிரி இல்லையே அப்படின்னாங்க. நீங்கள் போன எம்பி தேர்தலில் ஏழு சீட்டு கொடுத்தீங்கல்ல, அந்த ஏழு தொகுதியும் உங்கள் நீங்கள் வாங்கிட்டு எம்பி நிற்கும் போது அந்த பதினெட்டு எம்எல்ஏ யாருக்கும் ஆதரவு கொடுத்தாங்க? கவர்னர்கிட்ட கொடுத்த லெட்டர் ரிட்டர்ன் வாங்கிட்டு வந்தாங்களா, வாபஸ் வாங்கிட்டாங்களான்னு கேட்டேன். அதற்கு பிறகு அவர்கள் இறக்குன்ற வரைகளில் இவர் வாசல்லே மெரிக்க மெரிக்க விடாமல் ஆக்கிய ஒப்பற்ற தலைவி ஜெயலலிதா அவர்கள்.
அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய முரண்பாடு வருது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி அன்புமணியை காயின் பண்ணி ஒரு தேர்தலே சந்திச்சாங்களே. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டி போட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாலு சதவீதம் வாக்கு தானே வாங்கியிருந்தாங்க.
அதாவது வன்னியர்கள் இவர்களை ஆரம்ப காலத்திலிருந்து புறக்கணித்தாள்ன்றதுக்கு ஒரு சின்ன கணக்கு சொல்ல உங்களுக்கு
இல்லை, அது இல்லாமல் இன்னொரு முரண்பாடான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீரப்பனார் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கத்துக்கு காரணமாக இருந்தது அதிமுக ஆட்சின்னு தான் சொல்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் தான் குறி வச்சு அவரை பிளான் பண்ணி கொன்னாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாமக வந்து அவ வீரப்பனாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டு இங்கே வந்து கூட்டணி சேருது. இது ஒரு முரண்பாடான விஷயங்களா இருக்குல்ல.
சார், அவங்களுக்கு யார் இறந்தால் என்ன, யார் தாலி அறுத்தால் என்ன, இருபத்தோரு பேர்கள் உயிர் நீத்தார்கள், அவர் செத்தால் என்ன, எனக்கு வேண்டியது அரசியல் அங்கீகாரம் மட்டும்தான் என்று அரசியல் நடத்துவார்கள். அதனால தான் அந்த விஷயத்தை எல்லாம் கடந்து போனார். அதில் ஒரு விசாரணை கமிஷன் வைக்கணும்னு சொன்னாங்களா? அந்த இறப்பு எப்படி நடந்தது, உண்மையாக நடந்துச்சா, அவர் சுட்டு தான் கொல்லப்பட்டாரா, இல்லை பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அப்படி அப்படின்ற விஷயத்துக்கு ஏதாவது ஒரு விசாரணை கமிஷன் வைக்கணும்னு உனக்கு ஜாதி உணர்வோட உனக்கு அந்த விஷயம் இருந்துச்சா?
மோரில் விஷம் வைத்து கொல்லப்பட்டார்ன்ற மாதிரி செய்திகள் இருந்துச்சு.
கேட்டால் பேட்டியில் சொல்கிறேன், என்னிடம் கர்நாடகா முதலமைச்சர் ஃபோன் பண்ணி ராஜ்குமாரை காப்பாற்ற சொன்னார்கள், எனக்கு அமெரிக்கா ஜனாதிபதி பேசினார்கள், ரஷ்யா ஜனாதிபதி பேசினா பேட்டி கொடுக்குறீல்ல, அதனால் என்னடா பிரயோஜனம்னு தான் கேட்குறேன் நான். எந்த பிரயோஜனமும் இல்லையே.
அவரை காப்பாற்ற முடியல.
ஆ என்ன பிரயோஜனம் இருக்குது? அன்றைக்கு மட்டும் ராமதாஸ் வீரப்பனை தொடவே கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருந்தாருன்னா வாய்ப்பே கிடையாது வீரப்பனை பிடிப்பதற்கு. தொட்டு கூட பார்ப்பதற்கு அரசாங்கத்திற்கு அன்றைக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. ஒரு அறிக்கை மட்டும் விட்டிருந்தால் வீரப்பனை தொட்டால் வேறு மாதிரி முடியும் என்று ராமதாஸ் அன்றைக்கு. ஏன்னா நீ காடு வெட்டி குருவியே காப்பாற்றாதால் நீ நாட்டில் இருக்கிறவங்களே காட்டில் இருக்கிறவன் நீ எப்படி காப்பாற்றுவ?
இல்லை, ஆனால் சொந்த பிள்ளைக்காக தான் எங்கள் வீரப்பனார் அவர்களோ இல்லை காடு வெட்டியார் அவர்களோ வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருந்தால் அன்புமணியோட அரசியல் வந்து குறைஞ்சிரும் அப்படின்றதுக்காக தான் வந்து அவங்க ரெண்டு பேரோட மரணத்தை ரொம்ப சைலண்டாக வேடிக்கை பார்த்தார் ராமதாஸ் அப்படின்னு ஒரு
அதுதான் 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 இப்போ விதி யார் மூலியமாக விளையாடுது பாருங்க. விதி யார் மூலியமாக விளையாட பாருங்க. யாருக்காக நீ செஞ்சியோ அதே விதி அது அதன் மூலியமாக விளையாண்டுட்டு இருக்கு உனக்கிட்ட. அதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ எல்லாரும் அதான் பேசிக்கிறாங்க, வன்னியர்கள் பூரா என்ன பேசிக்கிறாங்க? இந்த வன்னி நான் என்ன கேட்குறேன்னா, கட்சி ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி. கட்சி ஆரம்பித்தவுடன் இது தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு பாமகவுக்கு. எம்பி தேர்தலை, அந்த எம்பி தேர்தலில் நிற்கிறாங்க. ரெண்டு கோடி வன்னியர் தான் எங்களுக்கு இருக்காங்க, இருபது சதவீதம் கே கொடுங்கன்னு சொன்னது தானே அவங்க கோரிக்கை. இந்த டேட்டா நான் சொல்லலை, நீங்கள் சொல்லலை, பொதுமக்கள் சொல்லலை.
தொடர்ச்சியாக பாமக சொல்கிற விஷயம்.
பாமக சொல்வது இரண்டு கோடி வன்னியர் இருக்கிறார்கள், எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க. நீங்கள் இடஒதுக்கீடு கேட்டு எண்பத்தி ஏழில் போராட்டம் செய்து இருபத்தோரு உயிர்கள் இறந்த பிறகு அந்த குடும்பத்திற்கு எதுவுமே செய்யாத போது நீங்கள் உடனடியாக அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை அந்த சங்கத்தை வைத்து இல்லாமல் உடனே அரசியல் கட்சியாக நீங்கள் மாற்றி நீங்கள் தேர்தலை சந்திக்கும் போது ஒருத்தங்க பாஸ் ஆகணும்னா நூறில் எத்தனை மார்க் எடுக்கணும்? முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் தான் பார்டர் பாஸ், அதுக்கு மேலே எடுக்கணும். அப்போ ரெண்டு கோடி பேர்னால் நீங்கள் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கணும்? முப்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களை வன்னியர்களில் பாஸ்ன்னு ஆ எழுபது லட்சம் ஓட்டு நீங்கள் வாங்கியிருக்கணும்.
ஒரு எழுபது லட்சம் ஓட்டாவது வாங்கியிருக்கும்,
நீங்கள் வாங்கின ஓட்டு எவ்வளோ தெரியுமா? பதினெட்டு லட்சம் ஓட்டு. எண்பத்தி ஒம்பது டேட்டா எடுத்து பாருங்கள், பதினேழரை லட்சம் ஓட்டு. பதினெட்டே வச்சுக்கிங்க, கொஞ்சம் ஒரு ஒரு லட்சம் ஓட்டு கூடவே சொல்லிக்குவோம். பதினேழு சம்திங் வாங்கினாங்க, ஒரு லட்சம் பதினெட்டு லட்சம் ஓட்டு. அப்போ எவ்வளோ பேர் உன்னை எதுக்குறாங்க? அப்படி வச்சுக்கலாமா?
பத்து சதவீதம் கூட ஏற்றுக்கலன்ற ஒரு விஷயம் வருதுல்ல.
ஒம்பது சதவீதம் தான் உனக்கு உன்னை ஏற்றுக்கிறாங்க. அப்போ நூற்றுக்கு ஒம்பது மாதிரி வாங்கினா பா என்ன அதுக்கு பேர் என்ன? சரி, நீ அன்னைக்கு கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிற காலத்துல நீ ஒம்பது பர்சன்ட் தான் உன்னை ஏற்றுருக்காங்க, அதை விட்டுரு. இன்றைக்கி பரிமாண வளர்ச்சி வந்து பெருசாக வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், முதல் கையெழுத்து அன்புமணி கையெழுத்துன்னு வந்தில்ல. அப்போ அவங்க ஓட்டு எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள். அதே பதினெட்டு லட்சம் ஓட்டு தான். பதினேழு ப ப அதான் சதவீதமும் குறைஞ்சிட்டு சதவீதத்தை விட்டுருங்க.
இல்லை, சதவீதம் குறைஞ்சிருக்குல்ல.
நீ வன்னியர்கள் எவ்வளோ உங்களுக்கு நீங்கள் சொல்கிற டேட்டாவில் எவ்வளோடா உனக்கு ஓட்டு போகிறான்னு தான் கேட்குறேன். சதவீதத்தை விட்டுருங்க. அன்றைக்கு பதினெட்டு லட்சம் ஓட்டு வாங்கினாலும் சதவீதத்தில் வெற்றி பெற்று கட்சி அங்கீகாரமானுச்சு. அப்போ நீங்கள் அயோக்கியத்தனம் பண்ணுறீங்கன்னு தான் உங்களுக்கு கிடைச்ச யானை சின்னத்தை க்ளோஸ் பண்ணி உங்களை அங்கீகாரம் இல்லாமல் ஆக்கின பிறகு உங்களுக்கு மறுபடியும் மாம்பழம் சின்னத்தை தேர்தல் கமிஷன் ஒதுக்குனுச்சு. ரெண்டாவது சின்னம் பாமகவுக்கு இருக்கிறது இப்போ ரெண்டாவது சின்னம். முதல் சின்னம் உங்களுக்கு யானை.
ம்
அதில் வெற்றி பெற்றவர் என்று பண்ருட்டி ராமச்சந்திரன், ஒரே எம்எல்ஏ. அவரை யானையில் வச்சு நாங்கள் ஊர்வலமாக அழைச்சிட்டு போய் சட்டமன்றத்தில் விட்டோம் சின்னத்திலேயே. வரலாறு உண்டு அந்த வரலாறு. ஆனால் நீங்கள் மறுபடியும் ஒடுக்கப்பட்ட இப்போ தேர்தல் கமிஷனில் சில நாம்ஸ்லாம் இருக்குது, ஒரு ஆறு வருஷம் வரைக்கும் கிரேஸ் பீரியட் நீங்கள் சின்னம் வச்சுக்கலாம். அதில் தப்பிச்சு தப்பிச்சு வந்துக்கிட்டே இருக்கு. அப்படியே நீ இல்லைன்னா நீ நேரம் ஒரு நாலு சின்னம் மாறி இருக்கும்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தேமு தேமுதிகக்கும் பாமகக்கும் அந்த ஒரு வாய்ப்புன்றது இருந்தது.
வாய்ப்பு கொடுத்தாங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பயன்படுத்தி இப்போ வந்துக்கிட்டு இருக்க.
அதுவும் பாஜக ஆட்சியில் இருக்கிறதுனால அந்த ஒரு சலுகைன்றது தொடர்ச்சியாக கிடச்சிக்கிட்டு இருக்கின்ற விஷயம்.
அது அந்த இல்லை, அந்த வாய்ப்பு இல்லைன்னா உனக்கு அந்த சின்னம் இந்நேரம் ஒரு நாலு சின்னம் மாறி இருக்கும், இது ஒரு அஞ்சாவது சின்னமாக இருந்திருக்கும். அப்போ நீ நீ வந்து என் உன்னிட்ட ஒப்படைத்ததிலிருந்து வெறும் இறங்குமுகமாக இருக்கும்போது ராமதாஸ் நாசர் உன்கிட்ட கொடுத்தா கட்சி வீணாக போயிடும் போல இருக்குது அப்படின்றதுனால அவர் எடுக்கிறாரு. அதில் என்ன தப்பு இருக்குது? உங்கள் அப்பா
இல்லை, கட்சியை உருவாக்கியவர், கட்சியை இப்போ காலகாலமாக நடத்திட்டு வந்தவர், கட்சியில் முக்கியமான பொறுப்புகள்ல இருந்து பல முக்கியமான கட்டங்கள் கூட்டணி சார்ந்த விஷயங்கள்லாம் முடிவெடுத்தவர் ராமதாஸ் அவர்கள். அப்படி இருக்கிறப்ப அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, கட்சி இதுக்கப்புறம் நான் தான் நிறுவன தலைவர் தான், நான் தான் தலைவராக இருக்க போகிறேன், அன்புமணி செயல் தலைவராக இருப்பாருன்ற விஷயங்களை முடிவெடுக்கிறார். ஆனால் கட்சியோட மற்ற நிலை எல்லா பொ பொறுப்பாளர்களும் ஒரு சிலரை தவிர்த்து எல்லா பொறுப்பாளர்களும் அன்புமணி பக்கம் நிற்கிறாங்க.
அதாவது
இது இது ஒரு மிகப்பெரிய ஒரு முரண்பாடா இல்லையா? கட்சி ஆரம்பிச்சவர்களே கட்சி இல்லாமல் போகிறது,
அதாவது பொறுப்பாளர்கள் ஒரு சைடாக நிற்கிறது என்பது வேறு, தொண்டர்கள் ஒரு சைடாக நிற்கிறது என்பது வேறு. இப்பொழுது பாமகவில் என்னென்றால் தொண்டர்கள் யார் பக்கம், பொறுப்பாளர்கள் யார்? பொறுப்பாளர்கள்லாம் நான் இப்போ பொறுப்பாளர்களுடைய எண்ணங்கள் வந்து எப்பவுமே அரசியலில் எப்படி இருக்கும்? தான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும்.
சுயநலத்தோட பணம் பணமோ பதவியோ ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க
இல்லை இல்லை அவங்க அரசியல் அதிகாரத்தில் வரணும்னு நினைப்பாங்க. அப்போ அரசியல் அதிகாரத்தில் வரணும்னா யாருக்கிட்ட இருந்தால் வர முடியும்? அவங்க நினைக்கிறது ஆ அன்புமணிகிட்ட இருந்தால் தான் எம்எல்ஏ சீட்டு வாங்கலாம், எம்பி சீட்டு வாங்கலாம் அப்படின்னு சீட்டு தான் வாங்கலாம்.
அன்புமணி அவர்கள்ட்ட இருந்து.
நீ ஜெயிக்க முடியாது.
ஆனால் சமீபத்தில் நடந்த சுத்
கேளுங்க, ஜெயிக்க முடியாது நீங்கள், அது தெரியும் அவங்களுக்கு. இருந்தாலும் கேண்டிடேட் ஆகலாம் அப்படின்றதுனால. அதனால் தொண்டர்கள்லாம் எங்கே இருக்காங்க? எனக்கு தெரிந்து பாமகவினுடைய தொண்டர்கள் எண்பது சதவீதத்திற்கு மேல் ராமதாஸ் அவர்களிடம்தான் இருக்கிறார்கள். அதை விட முக்கியமானது என்னவென்றால் பாமகவினுடைய நிறுவனர் யாருன்னா அதே ராமதாஸ் தான்.
ஆனால் எந்த ஒரு கட்சி பொறுப்புக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்ற விஷயங்களை அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே சொன்னார்ல.
அதுதான் அவர் அன்றைக்கே மன்னிப்பு கேட்டார். என் பையனை அழைச்சிட்டு வந்தது தப்பு, மன்னிச்சிங்க, நான் இந்த மாதிரி சொன்னேன், என் குடும்பமே வராதுன்னு, அதுவும் தப்பு பண்ணிட்டேன், எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டாருங்க. இந்த வயசில் எண்பத்தி ஏழு வயசில் மன்னிப்பு கேட்குறாருங்க எல்லாத்துக்கும். நான் செஞ்ச தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டார். அப்போ அவர் இந்த வயசில் வந்து சமுதாயத்திட்ட மன்னிப்பு கேட்குறாரு, நான்லாம் செஞ்சேன், இந்த பயலை கொண்டு வந்து விட்டதெல்லாம் தப்பு அப்படின்னு மன்னிப்பு கேட்கும்போது, நீ வந்து உண்மையாலுமே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இந்த வன்னியர்களுடைய இடஒதுக்கீடுலாம் கிடைக்கணும், நம்ம பேர் அடிச்சுக்கிறதுனால இதுமாரி கட்சி பிரிஞ்சதுனால நம்மளுக்கு இடஒதுக்கீடுலேருந்து வன்னியர்களுடைய நலன் அத்தனையும் காலி ஆகிட்டு அப்படின்ற எண்ணம், பொது நலம் என்ன இருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருக்கணும்? அவருடைய பிறந்தநாள் இருந்துச்சுல்ல, அந்த பிறந்தநாளுக்கு நீ போனால் அவர் வெளில போன்னு சொல்லிட்டு வர.
உன் வீட்டுக்கு போனேன். ஏற்கனவே நீ போன, அவர் கும்பகோணத்தில் கூட்டத்தில் இருக்கும்போது நீ போன. அப்போ அவர் என்ன செஞ்சார்? நிருபர் கேட்கும்போது, நீங்கள் இங்கே கூட்டத்தில் இருக்கும்போது உங்கள் பையன் வீட்டுக்கு போயிருக்காரு, அது என்ன அவருடைய வீடு, அவங்க அம்மா பார்க்க போகிறாரு, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டார்ல.
வீட்டுக்கு போயிருக்காரு. அவங்க அம்மாவோட பிறந்த நாளுக்குமே போயிருந்தாங்க, என் மனைவி பிறந்த நாளுக்கு வந்திருந்தாருன்ற விஷயங்கள் பார்த்துட்டோம்.
அது அதை போனார்ல. அப்போ அப்போ வந்து உங்கள் அப்பாவோட பிறந்த நாள் வரும்போது அந்த வாய்ப்பை நீ என்ன பண்ணியிருக்கணும்? நீ அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தியிருக்கணும்?
நாற்பதுக்கும் மேற்பட்ட முறை வந்து சமாதானம் பண்ண முயற்சி செய்தும் வந்து அன்புமணி அதை ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி விஷயங்களை ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு.
ம்
இதில் யாருக்கு ஈகோ இருக்குன்னு ஒரு விஷயம் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. பல பேர் வந்து
அன்பு அன்புமணிக்கு தான். இதில் என்ன அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தகராறு. யார் ஈகோவை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? அப்பாவா அம்மா பையனா? ஒரு பத்திரிகையாளராக சொல்லுங்கள்.
இல்லை சார், பத்திரிகையாளராக சா சாதாரண ஒரு மனுஷனாக பார்க்குறப்போ ஒரு விஷயம் இருக்கும்.
ஆ கட்சி வந்து ரெண்டாவது தானே.
ஆனால் இந்த இடத்துல கட்சி சார்ந்து வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா,
இவங்க குடும்ப சண்டை, இவங்க குடும்ப சண்டையினால தானே கட்சி ரெண்டாக போகுது.
ஆனால் இவங்க கட்சிக்காக தானே இங்கே ரெண்டு பேருமே
பர்சனல் மோட்டிவில் தானே. ஏன்னா உங்க அப்பா வந்து பொறுப்பெடுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அவர் ஜி கே மணிக்கு வாங்கி கொடுத்துட்டோ இல்லை உனக்கு உனக்கு உன் பொறுப்பை வாங்கி வேற எவன்டையாவது கொடுத்தா பரவாயில்ல, அவரே தான் வச்சுருக்காரு.
தமிழ்குமரன் அவரோட மகனுக்கு வந்து
அவங்க உனக்கு என்ன ஈகோ? உனக்கு கொடுக்கப்பட்ட பதவியும் பெரிய பதவி, செயல் தலைவர், அதுக்கு அடுத்த ரேங்கு. இன்னும் கேட்டால் அதை விட மேலே தலைவராவது ஒரு இடத்துல உட்காந்தாலும் செயல் தலைவர் எங்கே பார்த்தாலும் போகலாம். அதை விட கொஞ்சம் பதவி கூடன்னு ஒரு
ஃப்ளெக்சிபிலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியான ஒரு பதவி இல்லை.
ஆமாம். அப்போ ஏன் அது உனக்கு என்ன உனக்கு என்ன உறுத்துது?
ஓகே சார், வன்னியர் அமைப்பு பற்றியும் வன்னியர் அறக்கட்டளை பற்றியும் பல விஷயங்களை மக்களுக்கு சொன்னீங்க. நன்றி.
Thank you.